எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விற்றுருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பீட்ரூட் போட்டுக்கலாம். நான் பீட்ரூட் வந்து கால் கிலோ எடுத்துருக்கேங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இது எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி காயை வேக வைக்காதீங்க. நம்ம இதை அப்படியே தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டு இந்த ஆவியிலே வேகணும். அப்போ தான் வந்து இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். காய் பாதி வெந்துடுச்சுங்க. இப்போ பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் தோலோட. இப்போ அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் நல்லா வேகட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு பா ரெண்டு பாத்தை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு வரமிளகா போட்டு இதை பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கிளற வேணாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.